ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு சூப்பரான டேஸ்டியான பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பர்ஃபியோட டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு அப்படியே டாஃபி சாக்லேட் மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மெயினான ஒரே ஒரு பொருள் நமக்கு ரவை மட்டும்தான் இதுக்கு தேவை. வேறு எக்ஸ்ட்ராவாக நம்ம அதிகமாக எந்த பொருளுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ ஒரு அடிகனமான பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து இப்போ 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ சுகர் சேர்த்த உடனே இதில் வந்து சும்மா 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்க்கணும். இப்போது இந்த 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து மெல்ட் ஆகி வரும் இந்த சுகரு. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கலர் வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும், ப்ரௌனிஷ் கலரில். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு நல்லா கேரமலைஸ் ஆகிடும். இப்போ இந்த கேரமலைஸ் ஆக ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும், இல்லைனா வந்து கரிஞ்சு போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்ததுக்கப்புறமா இதில் வந்து இப்போ 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இல்லைனா பால் சேர்க்கும் போது நல்லா அப்படியே வந்து மேலே வந்து தெரிச்சு வரும். பால் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மேலே வந்து அந்த சுகர் எல்லாமே வந்து உப்பிட்டு வரும். ஸோ இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா ஜஸ்ட்டு ஜென்டலாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஹார்டாக இருக்கும். அந்த கேரமல் ஆகின சுகர் எல்லாமே கீழே வந்து நமக்கு பிடிச்சிட்டு இருக்கும், பாத்திரத்தில் வந்து பிடிச்சிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க அந்த கொதி வரும் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து நல்லா அந்த கேரமல் எல்லாமே மெல்ட் ஆகி அந்த பாலோட ஒன்றாவே வந்து கலந்து வந்துடும். இப்போது அடுப்பை வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸோ அப்போ தான் சீக்கிரமாக கொதி வந்து அந்த கேரமல் ஆன கட்டி எல்லாமே நல்லா வந்து அந்த பாலோட மிங்கிள் ஆகி வரும். ஸோ பாருங்கள், இப்போ ஒரு கட்டி கூட இல்லை, நமக்கு சூப்பராக வந்து மிங்கிள் ஆகிடுச்சு. கலர் அப்படியே வந்து டாஃபி சாக்லேட் மாதிரியே தான் இருக்கும். இப்போது வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் திரும்ப கொண்டு போயிடுங்க. இப்போது இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி வந்து வறுத்த ரவை தான். வறுக்காத ரவையாக இருந்துச்சுன்னா நெய்யில் போட்டு ஒரு தடவை வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கோங்க. ரவை சேர்க்கும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும், இல்லைனா வந்து கட்டி பிடிச்சிரும். அதுக்காக தான் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். நம்ம எந்த கப்பால் சுகர் வந்து அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் தான் நீங்கள் வந்து ரவையுமே வந்து அளந்து எடுத்துக்கணும். சரிக்கு சரி அளந்தால் தான் கரெக்டாக இருக்கும். 3/4 கப் சுகர் எடுத்ததுக்கு 3/4 கப் ரவை வந்து நம்ம கரெக்டாக சேர்த்துருக்கோம். நீங்கள் 1 கப் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்போல் 1 கப் தான் சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு வந்து ரவை கேசரிலாம் எப்படி கெட்டியாகும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து கெட்டியாகி வர ஸ்டார்ட் ஆகும். இப்போது நம்ம இதில் வந்து நெய் எண்ணெய்ன்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து சேர்க்கலை. ஃபைனல் ஸ்டேஜில் மட்டும் நம்ம வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். இதுக்கு வந்து இன்க்ரீடியண்ட்டே ரொம்பவே ஈஸியான இன்க்ரீடியன்ட் தான், செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க நல்லா வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் நல்லா வந்து ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பால் எல்லாமே வற்றி நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் திரும்பவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா வந்து சுருண்டு வரும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வர மட்டும் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு சுருண்டு வந்துருச்சு. ஸோ மொத்தமாகவே நம்ம இந்த பர்ஃபிக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் நெய் வந்து சேர்த்துருக்கோம். அதுவும் ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கோம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் அது இல்லாமல் கூட வந்து செய்யலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுப்பையுமே வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட அப்படியே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இதை செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நான் பாதி பிளேட்க்கு மட்டும் வந்து நான் நெய் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நமக்கு கரெக்டாக இருக்கும் நம்ம செஞ்சுருக்க அளவுக்கு. ஸோ இது பெரிய பிளேட்டுங்கிறதுனால நான் பாதி பிளேட்க்கு மட்டும் அப்ளை பண்ணிக்கிறேன். இதில் வந்து நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே வந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் பர்ஃபி மட்டும் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இதை குட்டி குட்டியாக நீங்கள் லட்டு மாதிரி கூட பிடிச்சு வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் ஸ்நாக்ஸுக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்குறதுக்கு. நீங்கள் லட்டு மாதிரி பிடிக்கிறீங்கன்னா கையில் வந்து நெய் அப்ளை பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு விருப்பமான சைஸில் வந்து நீங்கள் வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பர்ஃபிக்கு வந்து நம்ம அந்த நெய் அப்ளை பண்ண இடத்துல மட்டும் இந்த மாதிரி வந்து ஒரு கரண்டியை வச்சு சமப்படுத்தி விட்டாச்சு. இப்போது இந்த மாதிரி சமப்படுத்துறீங்க பார்த்தீங்களா? இப்போ வந்து நீங்கள் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வந்து சமப்படுத்தி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் ஹைட்டாக ஒரு பக்கம் கீழே வந்து இருக்கிற மாதிரி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு பர்ஃபி வந்து சூப்பராக வராது. ஸோ முன்னு பின்னுமாக இருக்கும். அதனால கரெக்டாக வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி பண்ணி விட்டுட்டு இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அதுவுமே வந்து சில்லுன்னு சூப்பராக இருக்கும். வெளியில் வச்சாலுமே நமக்கு செட் ஆகி வந்துடும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க, நல்லா செட் ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி வெளியில் வச்சாலும் சரி உங்களோட விருப்பம் தான். கரெக்டாக 10 நிமிஷம் வந்து டைம் கொடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் 10 நிமிஷம் கழித்து வந்து இந்த மாதிரி வந்து பீஸ் போட்டுக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்து ஸ்கொயர் ஷேப்லேயே வந்து பர்ஃபியை வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் விருப்பம் இருந்தால் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அச்சு இருக்குது பார்த்தீங்களா, அச்சில் கூட வந்து நீங்கள் வந்து வச்சு எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து ஷேப்பாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். இது வந்து கத்தியில் ஒட்டெல்லாம் ஒட்டாது, உங்களுக்கு ஈஸியாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் போட வந்துடும். ஸோ கத்தியில் நெய் கூட அப்ளை பண்ணணுன்னு அவசியம் இருக்காது, சூப்பராக உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பீஸ் போட்டுட்டு சும்மா அப்படியே கத்தியால் எடுத்துக்கிட்டிங்கனாலே சூப்பராக வந்து உங்களுக்கு விழுந்துடும். அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டியான பர்ஃபி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டே பொருளில் ஈஸியாகவும் செஞ்சிடலாம், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு காப்பிக்கோ சாக்லேட் மாதிரியே தாங்க இருக்கும். செம்ம டேஸ்டியாக ஃபில்லிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு.
நார்மலாக நம்ம செய்கிற கேசரி விடவுமே செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படியே சாக்லேட் சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளோத்துக்கும் நம்ம வந்து 2 ஸ்பூன் நெய் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இதை நீங்கள் வந்து மறுநாள்லாம் சாப்பிட்றீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸ்நாக்ஸாகவும் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். சில்லுன்னு சாப்பிடவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கேரமல் ஃப்ளேவரில் வாசனையுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நம்ம ரெண்டே பொருளை வச்சு சூப்பர் அண்ட் ஈஸியாக வந்து நம்ம வந்து கேரமல் பர்ஃபி வந்து ரெடி பண்ணியாச்சு. பார்க்கும்போது எவ்வளோ டெம்டிங்காக இருக்குல்ல, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்வீட்டுக்கு கேசரியை அடிக்கடி செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம செம்ம டேஸ்டியாக நமக்கு ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ சீக்கிரமாக டக்குன்னு நீங்கள் வீடியோவை பார்த்துடலாம். இதே போல் சிம்பிள் அண்ட் டேஸ்டியான sweetrecipe எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.